அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். நம்மக்கிட்ட ஒரு உதவி கேட்டு ஒரு பெண்மணி கால் பண்ணுறாங்க. என்ன விஷயம்னு கேட்கும்போது, அவங்க ஒரு இளம் தாய், அவங்களுடைய கணவர் கட்டிட வேலை செய்யக்கூடிய தின சம்பளத்துக்கான ஒரு நபராக இருக்கிறாங்க. அன்னன்னைக்கு சம்பாதிச்சு அன்னன்னைக்கு வாழக்கூடிய சுச்சுவேஷன். அவங்களுக்கு 6 மாதத்திலேயே குழந்தை பிறக்குது. 10 மாசம் வயிற்றுக்குள்ள குழந்தை இருக்க வேண்டிய சுச்சுவேஷன், 6 மாசத்திலேயே ரெட்டை பிள்ளைகள் பிறந்துருது. அப்போ அதுல ஒரு குழந்தையோட எடை 800 கிராம், இன்னொரு குழந்தையோட எடை 600 கிராம். 800 கிராம் இருக்கக்கூடிய குழந்தை இறந்து போயிருது. 600 கிராம் இருக்கக்கூடிய குழந்தையை காப்பாத்தி 2 மாதமாக ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறாங்க. மூக்கு வழியாக மூச்சு எடுக்க முடியல அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல அந்த குழந்தையை காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து வெப்பநிலை தாயோட வயிற்றுக்குள்ள இருக்கும்போது என்ன இருக்கணுமோ, அது என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுமோ அந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் ஒவ்வொரு நாளைக்கும் 15,000 செலவு. இப்போ அந்த 2 மாத காலமாக இன்சூரன்ஸ் சிலவற்றை வைத்து கடத்தி கொண்டு போயிருக்கிறாங்க. இதுக்கு மேலே இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லும்போது நம்மக்கிட்ட அவங்க உதவி கேட்டிருந்தாங்க. நேற்றைக்கு அவங்களுக்கு நாம் நிதி திரட்ட முயற்சி செய்து 30,000 ரூபாய் முதல் கட்டமாக அனுப்பி வச்சிருக்கிறோம். அல்ஹம்துலில்லா, நேற்றிலிருந்து நான் தொடர்ந்து ஒரு 2 நாளாக வீடியோஸ் போட்டு இன்னைக்கு வரைக்கும் ஒரு 70,000 ரூபாய் திரட்டப்பட்டிருக்கிறது. மொத்தமாக நம்ம அவங்களுக்காக 1 லட்சம் நிதியை திரட்டி அவங்க கையில நம்ம ஒப்படைக்கிறோம். இந்த சுச்சுவேஷன்ல நேரடியாக பாலக்காட்டிற்கு சென்று நம்ம அவங்கள சந்திச்சு ஒரு நேரடியான ஒரு கேஸ் ஹிஸ்டரி கிடைச்சதுன்னா நமக்கு வந்து இன்னமும் அது அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துறதுக்கு சரியா இருக்கும்னு சொல்லி இங்கிருந்து பாலக்காட்டுக்கு போறது அப்படிங்கிறது சாத்தியமில்லாத விஷயமாக இருக்கு. வயநாடு உள்ளிட்ட விடயங்கள் எல்லாம் இருக்கு. அப்போ தொடர் மழை, என்ன செய்யறது அப்படிங்கும்போது 15 மணி நேர பிரயாணத்தை எப்படி முன்னெடுக்கிறது அப்படின்னு பரிதவித்து கொண்டு இருக்கும்போது பாலக்காடு யார் யார் நம்மளை நிகழ்ச்சி கூப்பிட்டுருக்காங்கன்னு எடுக்கிறோம். பாலக்காடு சம்பந்தமா அப்படியே ஒருத்தவங்களை வந்து நம்ம கண்டுபிடிக்கிறோம். பாலக்காட்டுல இருந்து ஒரு சகோதரியை கண்டுபிடிச்சு அவங்கள்ட்ட பேசுறோம். நீங்க வந்து போறீங்களா, இந்த மாதிரி மருத்துவமனையில இருக்கிறாங்க பாலக்காட்டுல அப்படின்னு பேசுறோம். சரி அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கு அந்த சகோதரி மருத்துவமனைக்கு போறாங்க. மருத்துவமனைக்கு போனா ஃபேன் ஓடிக்கிட்டு இருக்கு. அவங்க இருந்து ரூம்ல ஃபேன் ஓடிக்கிட்டு இருக்கு. அவங்களோட பொருட்கள்லாம் இருக்கு, அவங்கள காணல. ரொம்ப நேரம் வெயிட் பண்றாங்க. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி அது பிறகு ரிசப்ஷன்ல போய் கேட்கறாங்க எங்க இருக்காங்கன்னு. பிறகு வேற எங்கேயாவது போயிருப்பாங்களா, குழந்தைய பார்க்க போயிருப்பாங்களா, அப்படியெல்லாம் இருந்து சில மணி நேரம் காத்திருக்கிறாங்க. காத்திருந்து பிறகு அவங்களோட அலைபேசிக்கு ரீச் பண்ண முடியாம பிறகு இன்னும் சில நம்பர்ஸை நாங்க திரட்டி தர்றோம். அந்த நம்பர்ல எல்லாம் தொடர்பு கொண்டு ஒரு வழியாக அந்த சகோதரி பொறுமை காத்து இன்றைக்கு ஒரு அரை நாள் பொழுது முழுமையாக அங்க இருந்து என்ன மாதிரியான விஷயங்கள்னு கேட்டு நேரடியாக பாக்குறாங்க. இப்படி பார்க்கும்போது ரொம்ப மனசு சங்கடப்பட்டு சொல்றாங்க, இந்த மாதிரியான நிலைமைகள் நடந்திருக்குது, இவ்வளவு கடினமான சூழல்கள்ல அந்த பிள்ளையை பாதுகாப்பதற்காக அவங்க போராடிக்கிட்டு இருக்காங்க, அந்த ஒரு இளம் தாய் போராடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
என்ன செய்யறது அப்படிங்கும்போது இந்த மருத்துவமனையில இருந்து அடுத்து வேற ஏதாவது ஒரு மருத்துவமனைக்கு ஷிஃப்ட் பண்ண முடியுமாங்கிறது கூட இன்னைக்கு ஒரு பெரிய கொஸ்டின். அதற்கு கூட ஒரு நீங்க போய் இந்த ஹாஸ்பிட்டல் எல்லாம் ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் நீங்க போங்க அப்படின்னு இந்த குழந்தையை எடுத்து ஆம்புலன்ஸ்ல அனுப்பி அங்க மாத்துறது கூட நம்ம ரெக்கமெண்ட் பண்றதுக்கு ரொம்ப சிரமமான சுச்சுவேஷனாக இருக்கிறது. அப்ப இந்த ஒரு மாசம் அந்த சகோதரி நம்ம கிட்ட கேட்டது வந்து, எனக்கு இந்த ஒரு மாதத்திற்கான உதவியை நீங்கள் செய்யுங்கள். ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை யார் கொடுத்துருக்காங்கன்னா, அங்க இருந்த ஒரு இஸ்லாமிய சகோதரர், நான் வந்து ஏதாவது ஒரு தளத்துல உங்களுக்கு நிதி திரட்டி தர்றதுக்கு முயற்சி பண்றேமான்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வயநாடு உள்ளிட்ட விடயங்கள், இப்ப நிலச்சரிவு, இதுல வந்து எல்லாருமே பணிகளுக்கு போயிட்டதுனால அவங்க வந்து இன்னொரு ஒரு மாதம் கழித்து தாமா நான் வந்து பார்க்க முடியும்னு சொல்லியிருக்கிறாங்க போல. இப்ப அந்த சகோதரனுடைய பொறுப்பை நான் எடுத்துக்கொண்டது போலதான் இப்ப நிகழ்வு நடந்து போச்சு. உங்க யாரு என்ன எந்த விவரமும் நமக்கு தெரியல. அப்ப இந்த நபர் அப்படின்னு அவங்களுக்கு நமக்கு தெரியப்படுத்தினாங்க. ஆனா எனக்கு அவங்கள யாருன்னு தெரியல. சரி அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நேரடியா போய் கேஸ் ஹிஸ்டரி எடுத்துட்டு வர்றாங்க. இந்த மாதிரி தான் இந்த தகவல்கள் எல்லாம் நகர்ந்து போகுது. ஒரு பெண் நம்ம கிட்ட உதவி கேட்கிறாங்க. அந்த உதவி கேட்கக்கூடிய தன்மைக்காக அவங்க வீடியோ போட்டும் நமக்கு அனுப்பிட்டாங்க. அந்த காணொளிகளை நம்ம பார்த்துட்டோம். காணொளிகளை பார்த்த பிறகு நம்ம என்ன செய்யறது அப்படிங்கிற ஒரு பரிதவிப்புக்கு வர்றோம். பிறகு நேரடியாக அனுப்புறதுக்கு தேடுறோம், என்ன செய்யறது, யார் இருக்கிறா அப்படின்னு. அதுக்கு பிறகு அந்த ப்ராசஸ் நடக்குது. நேர்ல போய் பாக்குறாங்க. நமக்கு இன்னைக்கு கேஸ் ஹிஸ்டரி கிடைச்சிருக்கு. நிச்சயமாக நாம் உதவி செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோம். உலகமெல்லாம் எத்தனையோ இடங்களில் எத்தனையோ சூழ்நிலைகளில் போர்க்களங்கள் காரணமாக, இயற்கையினுடைய சீற்றங்கள் காரணமாக, அசாதாரண சூழ்நிலைகள் காரணமாக எத்தனையோ குழந்தைகள் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். நாம் யாராவது ஒரு உயிரை காப்பாற்றுவோம் என்கிற நியத்து வச்சுதான் இந்த பணியை வந்து நான் தொடர்ந்து முன்னெடுத்தேன். இன்றைக்கு வந்து உங்களுக்கு அடுத்த கட்ட இரண்டாம் கட்ட தொகையாக 70,000 ரூபாய் நம்ம அனுப்புறோம். தொடர்ந்து 1,00,000 அவங்களுக்கு அனுப்பிட்டோம். அடுத்து இன்னும் நம்ம வச்சிருக்க டார்கெட் என்னன்னா, அவங்க நம்ம கிட்ட கேட்ட உதவியின்படி இன்னும் 1,00,000 நம்ம நிதி திரட்டணும். இந்த காணொலியை நான் இவ்வளவு விரிவாக பேசி அனுப்புறதுக்கு காரணம், இதுல நம்ம எவ்வளவு எஃபர்ட் போட்டிருக்கோம், இந்த ப்ராசஸ் எப்படி போயிருக்கு, ஒரு குழந்தையை காப்பாற்றுவதற்கு இங்க எத்தனை பேர் சேர்ந்து போராட வேண்டி இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். எல்லா புகழும் இறைவனுக்கு தான். 100 ரூபாய் அனுப்பியவர்களும் இருக்கிறார்கள், 15,000 அனுப்பியவர்களும் இருக்கிறார்கள், 1000, 500, 300, 215, 211 ரூபாய் அனுப்பியவர்கள் எல்லாம் இருக்கிறார். இவையெல்லாம் தொகுக்கப்பட்டு தான் இன்னைக்கு இந்த சகோதரிக்கு இந்த உதவியை நம்ம செய்யறோம். இஸ்லாமிய சமூகத்திலிருந்து இந்த உதவிகள் வருகிறதா அப்படிங்கிறது அவங்களுக்கு மிகுந்த கரிசனத்துக்குரிய ஒன்றாக இருந்தது அப்படின்னு நமக்கு தெரியப்படுத்தினாங்க. உதவிகள் செய்த அத்தனை பேருக்கும் இறைவன் இந்த கருணையின் பொருட்டு கூலியை பல மடங்காக பெருக்கி தரட்டும் அப்படின்னு நம்ம துவா செய்யறோம். அல்ஹம்துலில்லாஹ். இதுக்குரிய கூலி நிச்சயமாக பல மடங்கு உண்டு என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் நாம் தொடர்ந்து இதை செய்வோம். இதே போல நமக்கு வரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுக்கும் 1000 அப்ளிகேஷன்ஸ் வருது. அதுல ஏதாவது ஒரு விடயத்தையாவது நாம் எடுத்து செய்யணும். வட்டியினால் பாதிக்கப்பட்ட 1000 விடயங்கள் கண்ணு முன்னாடி குவிக்கப்படுது. யாராவது ஒருவரையாவது அதிலிருந்து மீட்டெடுப்போம். வீடில்லை, கழிப்பறை இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு 1000 விடயங்கள் நம்மிடம் வருகிறது. யாராவது ஒருத்தருக்காவது உதவி செய்வோம். இந்த நோக்கத்தின் அடிப்படையில இந்த குழந்தையினுடைய இந்த கேஸ் ஹிஸ்டரி நாம் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு வார காலத்துல நடந்த விடயங்களைத்தான் நான் உங்களிடத்துல பகிர்ந்திருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் கருணை கொண்டு நாமும் சேர்ந்து உதவி செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் இந்த காணொளியோடு இணைப்பில் இருக்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்க அக்கௌண்ட் நம்பரையும் QR கோடையும் வாங்கி உங்களால் எதன் வழியாக உதவி செய்ய முடியுமோ அவசியம் உதவி செய்யுங்கள். நாம் எல்லாம் இந்த உலகத்தில் இருக்கிறோம். வயநாடு எத்தனையோ படிப்பினைகளை கற்பிக்கிறது. இன்றைக்கு இருக்கிறோம், நாளைக்கு நம்மை மண் மூடிவிட்டால் நாம் கொண்டு போவது எதை? நாம் என்ன தான தர்மங்கள் செய்திருக்கிறோமோ, எதை கருணை கொண்டு செய்திருக்கிறோமோ அந்த நலவுகளைத்தான் நாம் கொண்டு செல்ல முடியும். அந்த அமல்களின் நன்மைகளைத்தான் கொண்டு செல்ல முடியும். எனவே இவையெல்லாம் படிப்பினைகளாக எடுத்துக்கொண்டு ஒரு நாளைக்கு ஒரு சகோதரிக்கு உதவி என்று நியத் வைத்து பணி செய்து கொண்டிருக்கிறோம். அந்த பணியில் நீங்களும் உடனின்று அவசியம் உதவி செய்வீர்கள் என்ற நம்பிக்கையிலும் இறைவன் நம்மை கருவியாக்குகிறான் என்கிற நம்பிக்கையிலும் சென்று கொண்டிருக்கிறோம். இணைந்து பணி செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.